திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி வருண வருடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா அறுபது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு வருடம். இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தனி பதிவாக பார்த்துடலாம். இப்போது ஏப்ரல் மாதம் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. பாருங்க, சுக்கிரன் உச்சமாகிறார். வருடம் ஒரு முறை தான் சுக்கிரன் உச்சமாவார். இந்த மாதம் சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உச்ச நிலையில் இருக்க போகிறார். நாலு லக்னம் அதே போல் நாலு ராசிக்கு மட்டும்தான் சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பார். அது என்னென்னது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பாருங்க, சூரியனும் பதிமூணாம் தேதிக்கு மேலே மேஷ வீட்டுக்கு வரார். அங்கேயும் சூரியன் உச்சபலம் பெறுகிறார். அப்பொழுது சூரியன் யாருக்கு உச்சமாக இருந்தால் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, புதன் இங்கே நீசந்தான் ஆகிறார். நீசமானாலும் வக்ர நிலையை இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு, வக்ரமாகிறார். எந்த ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் வக்ரம் நிலை அடைந்தால் உச்ச பலனை அடைவார்கள். அது எந்த கிரகமாக இருந்தாலும் நீசமாகி வக்ரம் பெற்றால் ஒரு கிரகம் உச்சமானால் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்க போகிறார். ப்ளஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த நீசத்தோடு சேர்ந்து இங்கே சுக்கிரன் உச்சமாகிறதுனால நீசபங்க ராஜயோகத்தையும் பெறுகிறார். அப்போ எந்த ராசிக்கு யார் எல்லாம் நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையாக ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ரிஷப ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த மே ஒன்றாம் தேதிக்கு மேலே, அதாவது ஏப்ரல் மாதம் முடிஞ்சு மே ஒன்றுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு வருகிறார். உங்களுக்கு ஒன்று மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் உச்சம் பெறுகிறார். ராசி அதிபதி உச்சமாகணுங்க. ராசி அதிபதி உச்சமானால்தான் பண வரவு கிடைக்கும். அதே போல் பாருங்க, உங்கள் ராசியே ஒரு பொருளாதார ராசி. எப்பொழுதுமே பண சிந்தனைகள், பொருளாதார வளர்ச்சியை பற்றின சிந்தனைகள் அப்படிங்கிறது இந்த ரிஷப ராசி இயற்கையாகவே எப்பொழுதுமே அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் எப்படி சேஃப்டி பண்ணுறது, குடும்பத்தை எப்படி சேஃப்டி பண்ணலாம், எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய மைண்டில் ஊ உங்களுடைய ரத்தத்திலேயே ஊறி போன ஒரு விஷயம். அப்போது உங்களுடைய ராசி அதிபதியே பதினொன்றில் என்ன ஆகிறாருங்க, உச்சமாகிறார் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது இந்த ரிஷப ராசிக்கு இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே நடக்கும். அதற்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா ராசி அதிபதி பன்னெண்டில் மறைகிறார். பன்னிரெண்டில் மறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆறாம் அதிபதி பன்னெண்டில் மறையிறது விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கப்புறம் நோய் நொடிகள், கடன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் குறையும். அடுத்து ரெண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். ரிஷபராசிக்கு பாருங்கள் எத்தனை கிரகம் பதினொன்றில் நிற்குதுன்னு பாருங்கள். ஒரு பாவியாவது பதினொன்றில் நிற்கணும்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ரிஷபராசிக்கு நாலு பேர் நிற்கிறாங்க. நாலு பேர் நின்னாலும் ராகு ஒரு பாவி, சூரியன் ஒரு இயற்கை பாவி, புதன் எந்த கிரகத்தினோட சேர்றாரோ நல்ல கிரகத்தினோட சேர்ந்தால் பாவ கிரகத்தினோட சேர்ந்தால் பாவமாகவும், சுப கிரகத்தினோட சேர்ந்தால் சுபத்தன்மையும் பெறுகிறாரு. ப்ளஸ் வந்து வக்ர நிலையில வேற இப்போ இருக்கிறார். அப்போ வக்ர நிலையில் இருக்கும்பொழுது என்ன செய்வார்? கண்டிப்பாக இந்த சூ சுக்கிரனோட உச்சமாகி நீசபங்க ராஜயோகத்தை பெறுகின்றார். அப்போ நீசபங்க ராஜயோகம் பெறக்கூடிய இந்த புதன் உங்களுக்கு ரெண்டு அஞ்சு குடையவராகி பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் நீசமாகுது. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சுக்கிரனோட சேர்ந்து புதன் வக்ரமாகி நீசபங்க ராஜயோகத்தை நீசபங்க ராஜயோகம் பெற்று மிகப்பெரிய ஒரு பண வரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அஞ்சாம் இடம் நம்ம என்ன சொல்கிறோம்? அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். அப்போ அந்த அஞ்சாம் அதிபதி அதிர்ஷ்டம் பெற்று பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக நிகழும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் என்ன ஆகிறாருன்னா உங்க ராசிக்கு பதினொன்னுல இருக்கார் பதிமூன்றாம் தேதி வரைக்கும். நாலாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருப்பது வீடு, மனை, சொத்துக்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்தாலும் பதிமூணாம் தேதிக்கு மேலே பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வருகிறார். அப்போ முதல்ல உங்கள் ராசிக்கு பன்னெண்டுல குரு இருந்துட்டு இருந்து கொஞ்சம் விரைய செலவுகள், ஆன்மீக செலவுகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருப்பார். இப்போ சூரியனும் அங்கே இருக்கும் பொழுது குலதெய்வத்துக்கு, சூரியன்னா குலதெய்வங்க. நமக்கு ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் தான் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அப்போ சூரியன் வந்து அங்கே உச்சமாகிறார். அப்போ குலதெய்வத்துக்கு ஏதாவது கோவில் கட்டுமான பணிக்கோ, குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகுவதோ இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த ரிஷப ராசிக்கு இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு சனி பகவானோட சேர்ந்து நிற்கின்றார். பொதுவாக பார்த்துக்கோங்க, ஏழுனா திருமணம்னு சொல்கிறோம், ஏழுனா பார்ட்னர்னு சொல்கிறோம், ஏழுனா வியாபாரம்னு சொல்கிறோம், ஏழுனா நண்பர்கள்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஏழாம் இடத்து அதிபதி போய் உங்களுக்கு செவ்வாயோட சேரும் பொழுது, சனி பகவானோட சேரும் பொழுது இது சார்ந்த ஒரு போராட்டங்களை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ ஏழாம் அதிபதி உங்களுக்கு சனியோட சேர்ந்தா குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இவங்க இருவரும் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு போராட்டத்துக்கு பின் ஒரு சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் திருமண வரன் வருது அப்படின்னா கொஞ்சம் அந்த குடும்பத்தை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஏமாத்திடுவாங்க சீக்கிரம். அதனால் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
அப்போ அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறாரே. அப்போ பன்னிரெண்டாம் அதிபதியாகி பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு விரயங்கள் உண்டு அப்படிங்கிறதையும் காட்டுது. ஸோ அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பன்னெண்டில் மறைகிறாருங்க. அடுத்து அந்த பதினொன்றாம் அதிபதி, அதாவது லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு ஏப்ரல் மாதம் மு முடிஞ்சு மே ஒன்றாம் தேதி வரும்பொழுது ராசிக்குள்ளே வர்றார். அப்போ மே ஒன்றாம் தேதிக்கு மேலேயும் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு வரும் பொழுது நிச்சயமாக லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு திடீர் பணவரவு, அதிர்ஷ்டங்கள், லாபங்கள் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருடம் உண்டு. பொதுவாக ரிஷப ராசிக்கு இந்த மாதம் ஒரு ஜாக்பாட் அடிக்கும். அடுத்த மாதம் அப்படிங்கிறதுல ஒரு வருட காலங்கள் குரு ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதினு ஆகி அவர் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சிறப்பான பயிற்சியாக இந்த குரோதி வருடத்தில் அமையும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை. அதனுடைய பதிவுகளையும் நம்ம தனியாக பார்க்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.